ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. பெரிய புராண கதைகள். அறுபத்தி மூன்று நாயன்மார்களின் வரலாறு. அறுபத்தி மூன்று நாயன்மார்களில் நாற்பத்தி மூன்றாமானவர் கலிக்கம்பர். அவருடைய வாழ்க்கை வரலாறு. பொன்னாகடம் என்ற ஊரில் வணிக குலத்தில் பிறந்த சிவபக்தர் ஒருவர் இருந்தார். கலிக்கம்பர் என்னும் பெயருடைய அவர் சிவனடியார்களிடம் அன்பு கொண்டு அவர்களுக்கு தொண்டு புரிந்து வந்தார். அடியார்களுக்கு திருவமுது செய்விப்பதே தமது கடமை என கொண்டார். அடியார்களை முகமலர்ச்சியுடன் வரவேற்று மனைவி நீர் வார்க்க அவர்கள் பாதங்களை அலம்பி பூஜித்து அமுது செய்விப்பார் கலிக்கம்பர். ஒரு நாள் வந்த அடியார் சில நாட்களுக்கு முன்பு வரை அவர்களிடம் வேலைக்காரராக இருந்து வந்தவன். ஏதோ காரணத்தால் விரோதி கொண்டு போய்விட்டான். அவன் இப்போது சிவனடியாராக அவ்வீட்டுக்கே வந்துள்ளான். நம்மிடம் வேலைக்காரனாக இருந்தவனையா உபசரிப்பது என்ற எண்ணம் அம்மையாரின் உள்ளத்தில் எழுந்தது. அதனால் நீர் வார்க்க சிறிது தயங்கினார். கலிக்கம்பருக்கு காரணம் புரிந்துவிட்டது. மனைவி வைத்திருந்த சொம்பை வாங்கி தரையில் வைத்தார். அங்கிருந்த கத்தியை எடுத்து அடியாரை பற்றி அவதூறாக எண்ணி அவருக்கு நீர் வார்க்க மறுத்த கையை நீட்டு என்று அதட்டினார். அபச்சாரம் செய்துவிட்டோமே என நடுங்கியவராய் கையை நீட்டினார் அம்மையார். சிறிதும் யோசிக்காமல் கையை துண்டித்து எறிந்தார் கலிக்கம்பர். பின் தாமே சொம்பை எடுத்து அடியாரின் பாதங்களை அலம்பி அவருக்கு அமுதளித்தார். அம்மையார் தாம் செய்த அபச்சாரத்தை பொறுத்து அருளும்படி இறைவனை வேண்டினார். கலிக்கம்பருடைய அடியார் பக்தியை மெச்சிய இறைவன் வெட்டுண்ட மனைவியின் கரம் வளர அருளினார். பின்னர் அத்தம்பதி எம்பெருமான் கருணையை வியந்து பல காலம் அடியார் தொண்டு நடத்தி வந்து முடிவில் இறைவன் திருவடிகளை அடைந்தனர். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.